அனைத்து நன்மைகளுக்கும் ஊற்றாக உறைவிடமாக விளங்குகின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய திருச்சமூகத்தில் இந்த நாளிலே நாங்கள் கூடி வரவும், ஆண்டவருடைய சமூகத்தில் எனக்கு விடுதலை உண்டு, ஆண்டவர் பாவ சரீரத்திலிருந்து என்னை விடுவிக்கின்றவர் என்று சொல்லுகின்ற சிந்தனைகளோடு நாங்கள் வரவும், ஆண்டவரை தேடவும், அவருடைய திருப்பந்தியிலே நாங்கள் இணைந்து கொள்ளவும் கடவுள் பாராட்டியிருக்கிற கிருபைகள் மிகப்பெரியது. உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் விடுதலைகளை எங்களுக்கு அருளுகின்றவர் என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி மனம் திரும்பின தாவீதரசனை ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, இந்த துன்பங்கள் எனக்கு வராதபடிக்கு எனக்காய் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட சீமோனுக்கு விடுதலை அருளினீர். தன்னுடைய அன்பு நண்பனுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு வந்த நண்பர்களுடைய விசுவாசத்தை கண்டு மாபெரும் விடுதலைகளை வழங்கினீர். விசுவாச சமூகமாய் உம்முடைய திருச்சமூகத்திலே நிற்கிறோம். கர்த்தர் எங்களை விசாரிக்கிறவரானபடியால் எங்கள் கவலைகளை எல்லாம் அவருடைய திருச்சமூகத்திலே வைத்து ஜெபிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் உள்ளத்திலே எத்தனையோ வேதனைகள் உண்டு, சொல்லொண்ணா துயரங்கள் உண்டு. எல்லாவற்றுக்கும் விடுதலைகளை ஆண்டுடைய திருச்சமூகத்திலே பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்திருக்கிற தம்முடைய மக்கள் ஒவ்வொருவருக்காக பிரார்த்தனை செய்கிறோம். ஒவ்வொருவரையும் விசாரிக்கிற ஆண்டவரே, உடைய பிரச்சனைகளை விசாரிக்கிற தெய்வமே, உடைய குறைகளை விசாரிக்கிற ஆண்டவரே, உடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கடினங்களை கண்ணீரை விசாரிக்கின்ற ஆண்டவரே, ஆண்டவரோடு கூட மட்டும் பகிர்ந்து கொள்ளுகின்ற பல்வேறு துயரங்களோடு துன்பங்களோடு வந்திருக்கின்ற தம்முடைய அன்பு பிள்ளைகள் உண்டு. யாரிடத்திலாவது சொன்னால் என்னை எள்ளி நகையாடுவார்கள், என்னை பார்த்து இந்த சமூகம் சிரிக்கும் என்று சொல்லி வேதனைகளோடு அமர்ந்திருக்கின்ற தம்முடைய பிள்ளைகள் உண்டு. பிரார்த்தனை செய்கிறோம் ஆண்டவரே, நீர் அவர்களை அணைத்துக் கொள்ளுகின்ற ஆண்டவர் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, கண்ணீரோடு ஆண்டுடைய வஸ்திரத்தை தொடுவேன், அவர் அணிந்திருக்கின்ற ஜெப வஸ்திரத்தை மாத்திரம் தொடுவேன், நான் விடுதலை பெற்றுக் கொள்வேன் என்று சொல்லி தனக்குள்ளே ஜெபம் பண்ணிக்கொண்டு மிகப்பெரிய விசுவாசத்தோடு காத்திருந்து ஆண்டவரை தொட்டு விடுதலைகளை பெற்றுக்கொண்ட அருமையான விசுவாச பெண்மணியை திருமறையில் படிக்கிறோம் ஆண்டவரே. அதை போல ஆண்டுடைய சமூகத்திற்கு சொல்லுவேன், ஜெபிப்பேன், விடுதலை பெற்றுக் கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவரை தேடி வந்திருக்கின்ற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கின்றவர் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். பிரார்த்தனை செய்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய சரீரத்தை தொட்டால் போதும், உம்முடைய திருப்பந்தியில் இணைந்து கொண்டால் போதும், ஆண்டவருடைய திரு சரீரத்தையும் இரத்தத்தையும் நான் எடுத்துக்கொள்வேன், திருப்பந்தியில் இணைந்து கொள்வேன், அது எனக்குள்ளே விடுதலைகளை கொண்டு வரும். என்னுடைய சரீரம் உடைக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய சரீரம் நொறுங்க நொறுங்கி போயிருக்கிறது, ஆண்டவருடைய பூரணமுள்ள சரீரம், எனக்காய் அடிக்கப்பட்ட சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது அதை எனக்குள்ளே விடுதலைகளை கொண்டு வரும். அதை தொடுகிற விடுதலை என்னை பலனுள்ள பிள்ளையாய் மாற்றும் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்கள் ஆண்டுடைய சமூகத்திலே உண்டு. பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவர் எனக்காய் சிந்திருக்கிற இரத்தத்தை பெற்றுக்கொள்வேன், என்னுடைய பாவ கறைகளை அதை என்னிடத்திலிருந்து மாற்றும், எனக்கு விடுதலைகளை தரும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலைகள் வெளிப்படுவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற அன்புக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிறந்த நாட்கள், திருமண நாட்களை சந்திக்கின்ற தம்முடைய பிள்ளைகளுக்காய் வாழ்வுக்காய் ஜெபிக்கிறோம். மகிழ்ச்சியோடு வந்து நன்றி சொல்லுகிறார்களே, இந்த புதிய ஆண்டு ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற ஈவு, ஆண்டவர் என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய அன்பு பிள்ளைக்கு, என்னுடைய அன்பு பெற்றோருக்கு கொடுத்திருக்கிற ஈவு என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்ற பிள்ளைகள் ஆயிரம் ஆயிரமாய் இது போன்ற நன்றிகளை சொல்லுகின்ற பாக்கியங்களை அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பூரணமாக கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேர்வுக்காக ஆயத்தப்படுகிற பிள்ளைகள், தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காய் காத்திருக்கின்ற தம்முடைய பிள்ளைகள், திருமண ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருக்கின்ற தம்முடைய பிள்ளைகள், குழந்தை செல்வ நன்மைகளுக்காய் காத்திருக்கின்ற தம்முடைய பிள்ளைகள், வேலை வாய்ப்பிலே உயர்வுகளுக்காய் காத்திருக்கின்ற தம்முடைய பிள்ளைகள், பலவீனத்திலிருந்து விடுதலை தந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்ற தம்முடைய பிள்ளைகள், விடுதலைக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகள் என்று சொல்லி பல்வேறு சூழ்நிலைகளோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் காண்கின்ற ஆண்டவர், கண்ணீரை துடைக்கின்ற ஆண்டவர் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. உற்சாகமாய் கொடுக்கிற உள்ளங்களை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. என்னால் இயன்ற சிறிய காணிக்கை ஆண்டவருடைய சமூகத்திலே கொடுக்கிறேன் என்று சொல்லி உற்சாகமாய் ஆலயத்தின் தேவைகளுக்காய் கொடுக்கின்ற தம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் எங்கள் ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கின்றவர், ஒவ்வொருவரையும் கைகளை நீட்டி அரவணைத்து ஆசீர்வதிக்கின்றவர், ஒவ்வொருவரையும் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்கிறோம் ஆண்டவரே. திருச்சபையினுடைய தேவைகளை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். கர்த்தர் பெரியவராய் செயல்படுவீராக. திருச்சபை உம்முடையது, ஆண்டவர் தலைவராக இருந்து நடத்துகின்றீர். நாங்கள் எல்லாம் உம்முடைய தலைமை தலைமைத்துவத்திலே அங்கங்களாய் இந்த திருச்சபையில் இருக்கிறோம். கர்த்தர் எங்களை பலப்படுத்தும் தொடர்ந்து என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இறைமக்கள் கேட்ட வார்த்தைகள் ஆண்டவரே உம்முடையது, வார்த்தை உம்முடையது, வாழ்வு உம்முடையது, நன்மைகள் நீர் தருகின்றீர் ஆண்டவரே, ரட்சிப்பு உம்முடையது, தேவ கிருபை அது நீர் தருகின்ற ஈவு. இவைகளை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லாமல் அப்பா என்று சொல்லி உம்மை நோக்கி பார்த்து நிற்கின்ற போது எங்களுக்கு இரக்கம் செய்கின்ற ஆண்டவராக இருக்கின்றீர். ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி மார்போடு அடித்து நின்ற ஆயக்காரனை பார்த்து இரக்கம் காண்பித்த ஆண்டவராக இருக்கின்றீரப்பா.
பாவியாகி என்மேல் கிருபை உள்ளவராக இரும் என்று சொல்லுகின்ற ஜெபத்திற்கு அதிக பலனை கொடுத்த ஆண்டவர் அல்லவா? நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. Thank you for your answered prayers. Thank you for your blessings. Thank you for your graces. Thank you for your mercies. எல்லா காரியங்களுக்கும் நன்றி உடையவர்களாக நிற்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபையை எங்கள் மேல் நிறைவாய் தாரும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கங்கள் எங்களை நிறைவாய் சூழ்ந்து கொள்ளட்டும். பலவீன பாண்டங்கள், பலவீனங்கள் ஆண்டவரே, தவறுகள் உண்டு, தப்பிதங்கள் உண்டு. தவறுதலாய் வார்த்தைகளை பேசிவிடுகிறோம், தவறுதலாய் பல காரியங்களை செய்து விடுகிறோம். எங்களுடைய மாமிசத்தினுடைய தூண்டுதல்களால் பல காரியங்களை இழைத்து விடுகிறோம். ஆவியானவர் உணர்த்துகின்ற போது உணர்வடைகிறோம். உணர்வடைந்த உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக நிலைத்திருக்க அருள் தர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்கிறோம் ஆண்டவரே. சின்ன சிறுவர்கள், பெரியவர்கள், வாலிப கன்னிகைகள், வயது முதிர்ந்தவர்கள், பெற்றோர்கள், பெரியவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகள் யாருடைய உள்ளங்களிலெல்லாம் கிரியை செய்கிறதோ அந்த உள்ளங்களிலே நல்ல நிலமாய் இருந்து ஆண்டவர் நூறு சதவீதமான பலனை தரும்படியாய் உம்மை நோக்கி பிரார்த்தனை செய்கிறோம். சகல தீமைகள், சகல துன்பங்கள், பிசாசு விதைக்கின்ற களைகள், இவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய திருச்சமூகத்திலே தந்து ஜெபிக்கிறோம். எல்லா தீமைகளையும் கடிந்து கொண்டு ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரியவராய் செயல்படுவீராக. இயேசு ரட்சகர் வழியாய் மிகுந்த தாழ்மையுடன் இவைகளை வேண்டுதல் செய்து கேட்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.